விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா darumapur மாவட்டம் karimangalam மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த karimangalam மாட்டுச்சந்தை வார வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு 4 மணிக்கு ஆரம்பித்து 9 மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, ஜெர்சி கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடு, ஜெர்சி கைக்கறவை மாடு, சினை மாடு, கன்று மாடுன்னு அதிக அளவில் மாடுகள் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க, உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. அதே மாதிரி உங்களுக்கு சினை மாடுகள், கன்று மாடுகள், கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்பிக்கையான முறையில் நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ள போகலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
ஆ வணக்கண்ணா.
அண்ணா நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
நான் கொங்கனாபுரத்துலேருந்து வரேன்.
கொங்கனாபுரமா?
ம்.
சேலம் மாவட்டம்.
சேலம் மாவட்டம்.
நீங்கள் வியாபாரியா தான்?
வியாபாரி.
இப்போ 2 கிடேரி வாங்கியிருக்கீங்க karimangalamத்தில்.
ஆமாங்க.
இந்த 2 கிடேரி என்னென்ன விலையில வாங்கியிருக்கீங்க? என்ன
ரெண்டு ஜோடியை வாங்க 1.10ங்க.
ரெண்டு ஜோடியா 1,10,000 ரூபா.
1,10,000.
ஓ அப்பா.
நவால் பல்ல.
4 4 பல்லு.
ம்.
நல்ல பிரம்மாண்டமான ஹெவி சைஸ்ல இருக்கு.
ஆ.
ரெண்டுமே செனை இல்லை.
செனை இல்லை, கருப்பை நல்லா இருக்குது.
கர்ப்பப்பை நல்லா இருக்கு.
ஆ, அதுக்கு தான் கேரண்டி.
கர்ப்பப்பை நல்லா இருக்கு, ஆனா செனை இல்லை.
செனை இல்லை.
சரிங்கண்ணா.
ம்.
இது ரெண்டும் பல்லு 4 4 பல்லு.
நவால் பல்லு.
நவால் பல்லு. விலை வந்துட்டுன்னா
1.10.
1,10,000 ரூபா.
10,000 ரூபா வாங்கினது.
ஆனா இப்ப எப்படி நான் இவ்வளோ ஹைட்ல இவ்வளோ வெயிட்ல இருக்கு, செனை நிக்காம இருக்குமா எப்படி?
நான் வாங்குறத பூரா ஹைட்டு பெரிய மாடு தான் வாங்குவேன்.
நீங்க பெருமாடு தான் வாங்குவீங்க.
எப்பயுமே கருப்பள்ளியில் ஹெவியில் தான் வாங்குவேன்.
ஆனா உங்க அனுபவத்துல இவ்வளவு பெரிய மாடு வாங்கினா செனை நின்னுக்குமா?
நின்றுக்குது.
செனை கிடையாது நின்னுக்குது.
நின்றுக்குது.
செனை புடிச்சுக்குது, அதுல எந்த தப்பு வராது.
செனை பிடிச்சிக்குது. வந்து கருப்பை நல்லா இருந்தால் செனை பிடிச்சிக்குது, எந்த மாற்றமும் இல்லை.
ஓ அப்படியா, சரிங்கண்ணா.
நல்லா இருக்குது.
இது வந்து இப்ப நீங்க தோட்டத்திலேயே வித்துருவீங்களா?
ஆ, வீட்டுக்காக தான் கொண்டு போய் நம்ம வீட்டிலே தான் விற்கிறது.
வீட்லயே வித்துருவீங்க.
அங்கே வந்துடுவாங்க நம்ம இடத்துக்கு.
எத்தனை வருடமா இந்த வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா?
இது 35 36 வருஷம் சர்வீஸ் ஆயிருக்கு.
36 வருஷம் சர்வீஸ் ஆயிருச்சு. சரி சரி. இப்போ ஒரு 2-3 வாரமா வரல, எதனால என்னாச்சு?
அது மாடு காலை மிதித்து நான் வீட்டோன்னு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டேன்.
ஓ மாடு காலை மிதிச்சிருச்சா? எங்க காமிங்க
ஆ, அதனால் இப்போ ரெண்டு இடத்துல ஆனது.
நண்பர்களே, இங்க பாருங்க, மாடு வந்து காலை மிதிச்சு விட்டு இவ்வளோ பெரிய புண்ணா இருக்கு.
ஆ
அதனால கொஞ்சம் நம்ம சந்தைக்குள்ள வரமோ ரொம்ப கேர்ஃபுல்லா தான் வரணும்.
ஆ, 4 வாரமாக இங்கே வரல.
4 வாரமா வரல, 4 வாரமா வியாபாரம் எதுவும் பண்ணல.
வரல. வியாபாரம் வீட்டில் விற்றுது, ஆனால் சந்தைக்கு இங்கே வரல.
வரல. சரி சரிங்கண்ணா. அதனால சந்தைக்குள்ள வரதா இருந்தா ரொம்ப கவனமா தான் வரணும்.
இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாம் வச்சு மாடு பருவத்துலேருந்து ஏறுறது கீழே மீதி அதுக்கு என்ன பண்ணுறது?
சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஆ ஆ சரி. ஆ சரி.
முகத்தை காமிங்க இந்த பக்கம்.
நண்பர்களே, இந்த கன்றுக்குட்டி பார்த்தீங்கன்னா 32,000 ரூபா சொன்னாங்க. அப்புறம் என்ன தானே ஆகும் அப்படின்னா 25 ரூபாய்க்கு கூட ஆகாதுண்ணா, அதுக்கு மேலே தான் வந்தால் வரும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து நாங்கள் விட்டுட்டு வந்துட்டோம். பொள்ளாச்சி கேட்டிருந்தோம், கொஞ்சம் முகம் கொஞ்சம் சீரில்லைன்னு அப்புறம் விட்டு வந்தாச்சுங்க. விலையும் படியில.
கேமரா கொண்டாரு.
நண்பர்களே, அது ஜோடி கிடேரி பார்த்தீங்கன்னா 70,000 ரூபா சொல்கிறாங்க. இன்னும் பல்லு போடல. நல்ல பெருங்கூட்டு கிடேரி, நல்ல பேட்சில் இருக்குது. 70,000 ரூபா சொல்கிறாங்க. நண்பர்களே, இந்த ரெண்டு கெடேரியும் பார்த்தீங்கன்னா பல்லு போடலைங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 85,000 ரூபா சொன்னாங்க. கெடேரி வந்து நல்ல பெருங்கூட்டு கெடேரி, நல்ல ப்ரீடு குவாலிட்டிங்க. விலை வந்து அனுசரித்து தரேன் நாங்கள். நண்பர்கள் இங்கே பாருங்க, எல்லாம் பெருங்கூட்டு கெடேரி தான் வச்சிருக்கிறாரு. இவர் வந்து கொம்புலையும் வச்சிருக்கிறாரு, கொம்பு இல்லாமையும் வச்சிருக்கிறாரு.
ఎంత పెట్టుకోమ్మా
ఉన్న కాని ఉండు ఇంకో ఇప్పుడు అంత వేల పని పని తీసుకుంటాం ముందు.
ஐயா, இப்போ நீ எத்தனை கெடேரி கொண்டாந்துருக்கீங்க?
இருக்குதுங்க, 7 கிடையாது இருக்கு.
7 கெடேரி இருக்கா?
வீட்டில் ஒரு 3 கீது, 13 கீது.
13.
பையன் இல்லை.
ஆ சரி, என்னென்ன விலைய சொல்றீங்க?
பேசுங்க.
45, 45, 40, 37.
இதெல்லாம் பல்லு போட்டிருக்கா?
பல்லு வைக்காதுக்குது.
எல்லாமே பல்லு வைக்கல.
ஆமாங்க, பல்லு வைக்காதுக்குதுங்க.
ஓ, இன்னைக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படி இருக்கு? சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
கொஞ்சம் கொஞ்சம் டல்லா இருக்குதுங்க.
இன்னைக்கு கொஞ்சம் டல்லா இருக்கா?
ஆமாங்க, இருக்கட்டும், வீட்டில் விற்கலாங்க, பரவாயில்லைங்க.
சரி, ஓகே. ஆ ஆ ஆ
சரிங்க. நீங்க அப்படியே வாட்ஸ்அப்ல என்னோட.
தம்பி வணக்கங்க.
வணக்கம்.
இன்னைக்கு என்ன கண்ணுக்குட்டி கொண்டாந்துருக்கீங்க? எத்தனை கண்ணுக்குட்டி கொண்டாந்துருக்கீங்க?
4ண்ணா.
4ங்களா? என்னென்ன விலையில இருக்கு?
அண்ணா 20 ரூபா ரேஞ்சிலேருந்து 15 ரூபா ரேஞ்ச் வரலுங்குதுண்ணா. 10, 13.
சரி, இந்த ஃபர்ஸ்ட் ஒன்று எவ்வளோங்க?
அதுண்ணா 22 சொன்னண்ணா.
ரெண்டு ஒயிட்டு?
ஒயிட்டு 25 சொன்னண்ணா.
அடுத்து இந்த சின்னது?
சின்னது 13 சொன்னண்ணா.
இது லாஸ்ட்டு?
19 சொன்னண்ணா.
19ஆ?
ஆ.
இதுல இருந்து என்னென்ன விலை கம்மி பண்ணுவீங்க?
1500 முன்ன பண்ண வாங்கிக்கலாண்ணா.
1500 தானா? சரி, ஓகே பிரதர். நீ சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
எங்கண்ணா கொண்டு வந்து விற்கல.
விற்கலையா? சரிங்க சரிங்க பிரதர்.
ஆ சரி.
நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிடாரிகள் கண்ணுக்குட்டிகள்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்கு. வந்த கிடாரிகளை வியாபாரிகள் பார்த்தீங்கன்னா எடுத்துட்டாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டிகள் தான் இருக்கு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, கண்ணுக்குட்டிகள்லாம் எப்படி எப்படிலாம் இருக்கு பாருங்க. அண்ணா, என்னண்ணா இந்த வாரம் எத்தனை கண்ணுக்குட்டி கொண்டாந்தீங்க?
இந்த வாரம் 4ங்க.
நாலா?
ஆமாங்க, விற்கல.
என்னென்ன விலையில இருக்கு நாலும்?
விலை வந்து ரெண்டு ஜோடி வந்து 36.
இந்த ரெண்டு ஜோடி 36ஆ?
ஆமாங்க.
அந்த ரெண்டு ஜோடி?
அது ரெண்டு 40ங்க.
அது ரெண்டு 40.
ஆமாங்க.
ஏன் இன்னைக்கு சந்தையில விற்பனை ஆகலையா?
இன்னைக்கு வியாபாரம் இல்லை சார்.
இன்னைக்கு வியாபாரம் இல்லை.
ஆமாங்க சார்.
சரிங்கண்ணா, இன்னைக்கு இவருக்கு விற்பனை ஆகலைன்னு சொல்றாரு. இங்க பாருங்க, இது எல்லாமே கொஞ்சம் கிராஸ் பிரீடு தான், கொஞ்சம் கிராஸ் பிரீடு. இங்க பாருங்க, அண்ணன் வந்து கொண்டாந்துருக்காரு, ஒரு 4-5 கிடையாது கொண்டாந்துருக்காரு. அண்ணா வணக்கண்ணா. அண்ணா, இன்னைக்கு எத்தனை கிடையாது கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு 15 ஏற்றிட்டு வந்தோங்க.
எத்தனை விற்பனை ஆனிச்சு?
6 வித்துருக்கோங்க.
6 விற்பனையா இருக்கா?
ஆமாம்.
சந்தையில பாத்தீங்கன்னா வியாபாரிகள்லாம் நிறைய வாங்கி கட்டிட்டாங்க. இந்த வாரம் கம்மி தான் கண்ணுக்குட்டிகள் வந்திருக்கு. அதனால வியாபாரிகள் படபடன்னு வாங்கி கட்டிட்டாங்க. நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா 2 கிடேரி செனக்கிடேரி வாங்கி கட்டிட்டோம். இந்த ஐயா பாருங்க, 2 கிடேரி பிடிச்சிருக்காரு. ஐயா, அந்த 2 கிடேரி என்ன விலையா?
ஏய் பேர் சொல்ல பண்ணிருதான்.
விலை சொல்லுங்க.
ரெண்டு
எவ்வளோண்ணா ரெண்டும்?
எது இது? இது ரெண்டுமா 85 ரூபாய் சொல்லுதுண்ணா.
85 ரூபாய். ரெண்டு பல்லு போடலையா?
பல்லு போடலண்ணா.
ஓ, ஃபைனலாக என்ன விலைண்ணா கேட்குறாங்க?
எது 80 ரூபாய்க்கு கேட்குறாங்கண்ணா.
இது 80 ரூபாய்க்கு கேட்குறாங்களா? இது பாருங்க, ரெண்டும் பார்த்தீங்கன்னா செனை இல்லை, ஆனால் 80 ரூபாய்க்கு கேட்குறாங்க ஜோடி. நல்ல பேட்சில் இருக்கு, நல்ல ப்ரீடு குவாலிட்டி இருக்குங்க.
பார்க்கலாமா?
அந்த ப்ரீடுக்கு தான் இங்கேயே பணங்க. அதுவும் பல்லு போடலைங்க. கொஞ்சம் சிவாஜி ஹெச்எப் மாதிரி இருக்கு. பிரதர், இந்த சிவாஜி ஹெச்எப் என்ன விலை?
24 ரூபா வரும்.
24 ரூபாயா? அதெல்லாம் பாருங்க, விலை பேசிட்டு இருக்காங்க.
நான் இந்த வாரம் சந்தை நிலவரம் எப்படிண்ணா இருக்கு?
ஓரளவு பரவாயில்ல, கொஞ்சம் டம்மியாக தான் போயிட்டு இருக்கு.
கம்மியாக தான் போயிட்டு இருக்கா?
டம்மியாக தான் போயிட்டு இருக்கு.
நீங்க எத்தனை கன்று கொண்டாந்தீங்க?
7.
7 கொண்டாந்தீங்க.
ஆமாம், நான் 2 போயிருக்கு.
எத்தனை விற்பனை ஆயிடுச்சு? 2 தான் போயிருக்கு. இது என்ன விலை சொல்றீங்க இந்த ஒயிட் மெஜாரிட்டி?
இது 32 சொல்லியிருக்கு. 32.
32ஆ?
ஆமாம்.
அடுத்துனா?
அடுத்தது வந்து இது 28.
சரி, அதெல்லாமே
அதெல்லாம் அவ்வளோதான்.
சரிண்ணா. ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம் வணக்கண்ணா.
ஐயா, இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படிங்க இருக்கு?
சந்தை கொஞ்சம் சுமார் தானே வியாபாரம்.
கொஞ்சம் சுமார் தானா?
ஆமாண்ணா.
சரி, எத்தனை கன்று கொண்டாந்தீங்கய்யா?
ஒரு 7 கணக்கு ஒன்றுண்ணா.
7 கன்று கொண்டாந்தீங்களா?
ஆமாண்ணா.
சரி, இது என்னென்ன விலையில இருக்குங்க இன்னைக்கு கண்ணெல்லாம்?
ஆனால் குட்டி பாருண்ணா, இந்த குட்டி ஒரு 15,000 விற்கிறேன்.
சரிங்க.
15,000. இது ஒரு 20,000ண்ணா.
ஆ,
இது ஒரு 23,000ண்ணா.
அது 23,000.
ஆமாண்ணா.
இந்த விலையில தான் விற்கிதுங்க இன்னைக்கு.
ஆமாண்ணா.
இன்னைக்கு வந்து ஆனால் சந்தை கொஞ்சம் டவுன் தான்.
டவுன் தானே வியாபாரம் இன்னைக்கு.
டவுன் தான். அதே மாதிரி குட்டிங்களும் கம்மி தானே?
குட்டியும் கம்மி தான் இன்னைக்கு.
குட்டியும் கம்மி தான்.
ரேட்டு கம்மி.
ஆ சரிங்கண்ணா, சரிங்கண்ணா, சரிங்கண்ணா.
இதான் இந்த பண்டிகை வரதுனால கொஞ்சம் வியாபாரம் கம்மிண்ணா.
பண்டிகை வந்ததுனால கொஞ்சம் வியாபாரம் கம்மி. சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா. நண்பர்கள், இந்த வாரம் பார்த்தீங்கன்னா வியாபாரம் கம்மி தாங்க. வியாபாரம் கம்மி, ஆனால் கிடாரிகளும் கம்மி தான். இந்த வாரம் சந்தை வந்து கொஞ்சம் வெறிச்சோடி தான் கிடக்கு. அதாவது மக்கள் இல்லாமல் கொஞ்சம் வியாபாரம் கம்மியாக தாங்க இருக்கு. இங்கே பாருங்க, இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணி தாங்க ஆகுது. 8 மணிக்கே பார்த்தீங்கன்னா சந்தை அப்படியே கலைஞ்ச மாதிரி இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா கண்ணுக்குட்டி கம்மிங்க இந்த வாரம். இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா விலக இடம் இருக்காது. ஆனால் கண்ணுக்குட்டிங்க கம்மிங்கிறனால வியாபாரம் கம்மியாக தாங்க இருக்கு. அதே மாதிரி வெளி மாநிலத்திலேருந்து வந்த வியாபாரிங்க வந்து டக்கு டக்குன்னு கண்ணுக்குட்டிங்க வாங்கிடுறாங்க. கண்ணுக்குட்டிங்க கிடாரிங்கெல்லாம் வாங்கிட்டாங்க. அதனால இந்த வாரம் பார்த்தீங்கன்னா சந்தை நிலவரம் அப்படிதான் இருக்கு. அண்ணா, இன்னைக்கு எத்தனை கண்ணுக்குட்டி கொண்டாந்தீங்க?
6 6 6.
6 கொண்டாந்தீங்களா? எத்தனை விற்பனை ஆயிருக்கு?
2 விற்பனை ஆயிருக்கு.
2 தான் விற்பனை ஆயிருக்கு. மீதியெல்லாம் என்னென்ன விலையில இருக்குண்ணா?
இன்னும் 4 இருக்கு.
என்ன விலையில இருக்கு?
ஒரு 22, 23.
இது ஜோடி 22ஆ?
இது ஜோடி 2 45.
சரி, இந்த ஜெர்சி என்ன விலை சொல்றீங்க?
ஜெர்சி 15 ரூபா சொன்னோம்.
15 ரூபா. அந்த சின்ன கண்ணு?
சின்ன கண்ணு அது 22 சொன்னோம்.
22 ரூபா. இந்த விலையில தான் இருக்கு.
ஏதோ முன்ன பின்ன வந்தா ஒரு 1000 500 கம்மியாக இருந்தால் கொடுக்கும்.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா, நன்றிங்க.
சரி.
நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போதுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
அதே மாதிரி உங்களுக்கு கிடாரிகள், கைக்கருவி மாடுகள், சினை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனல் தொடர்பு கொள்ளுங்க. நம்பிக்கையான முறையில் நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.